இருபது நிமிஷம் தான் லைவ் போட்டேன், அதுக்குள்ளே ஆஃப் ஆகி போச்சு. என்னன்னே தெரியல. ஆஃப் ஆகலை, ஒரு கமெண்ட் கூட எனக்கு வரவே இல்லை. இல்லை போடலையா நீங்கள்? உண்மையாக சொல்லுங்கள். லைக் போட்டவங்களாம் திரும்ப லைக் போடுங்க. இல்லை இல்லை மறுபடியும் ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு இது ஃபஸ்ட்டு இது. என்னத்துக்கு இன்னைக்கு இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிற? ஆ
எனக்கு ஆசையா இருக்கு.
பவிமா, அந்த ஸ்டூல் எடுத்துட்டு வா. சுப்பு மேடம் வாங்க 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 சுப்பு. ஃபஸ்ட் லைக்கா? Thank you thank you thank you thank you thank you thank you Subbu. என்ன சாப்பிட்டீங்க சுப்பு? ஏன் சுப்பு நான் கேட்டது நீங்கள் பதில் சொல்லலை. என்ன சுப்பு என் மேலே கோவம் உங்களுக்கு? ஆ நீங்கள் கோவப்படுற அளவுக்கு நான் எதுவுமே செய்யலையே சுப்பு. என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாரும் ஓடி போயிட்டாங்களாட்டிருக்கு லைவ் விட்டு. Like done. ஒரே ஒரு லைக் தான் வந்தது. சுப்பு போட்டது மட்டும் தான் இருக்குது, நீங்கள் போட்டது வரவே இல்லையே. தோசை தான் மேடம். அப்படியா? Okay okay Subbu okay. எவ்வளோ வியூஸ் இருந்துச்சு? நூறுக்கு மேலே இருந்துச்சு. ஒரு கமெண்ட் கூட வரல, ஏனே தெரியல. எஸ் கட் பண்ணிட்டு வந்தால் யாராச்சும் வருவாங்களா நம்ம லைவுக்கு? ஒருத்தர் கூட வர மாட்டாங்க. தோசை தான் மேடம். ஜீவானந்தம் ஜீவா ஹாய் ஹாய் அக்கா வாங்க வாங்க. வணக்கம் ஜீவானந்தம், சாப்பிட்டீங்களா? எல்லாரும் மறுபடியும் ஒரு லைக்கை போட்டு விடுங்க, போனால் போதும்னு சொல்லு. என்னாச்சு ரேவதி தங்கம்? என்னன்னே தெரியல. ஒரு கமெண்ட் கூட எனக்கு காட்டவே இல்லை. நூறு பேர் நூற்றி ரெண்டு பேருக்கு மேலே சைலண்ட் வாட்சில் இருந்தாங்க. ஆனால் ஒரு கமெண்ட் கூட எனக்கு வரல. ஆனால் லைக் மட்டும் ஏறிட்டே இருந்துச்சு. நானும் ஒரு அஞ்சு நிமிஷமாக பார்த்தேன், லைக் கமெண்ட்டே வரல. அதனால் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்தேன். ரேவதி அக்கா வாங்க, வணக்கம். இனி இரவு வணக்கம். முத்து சுரேஷ் வணக்கம். கை நரம்பு வலிக்க உங்களுக்கு நாலு கமெண்ட்ஸ் பண்ணிட்டேன் பண்ணினு நீங்கள் தான் படிக்கவே போங்க போங்க. உங்களுக்கு கமெண்ட்ஸ் காட்டவே இல்லைன்னு நினைக்கிறீங்க. ஆமாம், அதான் காட்டவே இல்லை. அதனால தான் முடிச்சுட்டு வேறு லைவ் மறுபடியும் வந்தேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். Okay okay okay. Siva Siva hi.
ரெண்டாவது like thank you Muthusamy. Love tata. Like அஞ்சு, thank you. Super. ஒம்பது லைக் போட்டேன். இனி இரவு வணக்கம். மோகன் ஜெகன்மோகன் thank you. First நீங்கள் வந்து லைக் போட்டீங்களே, நன்றி நன்றி. தோசை சாப்பிட்டு எனக்கு பல்வலி. ஐயோ முத்துசாமி, நீங்கள் வேறு காமெடி பண்ணாதீங்க. பாப்பா, முத்துசாமி ஒய்ஃபு சாப்பிட்டு சுட்ட தோசை வந்து ரெண்டு இன்ச்சு இருந்ததாம்மா.
ம்.
அந்த தோசையை வந்து சாப்பிட்டு பல்லு வலிக்குதாம்மா.
எப்படி சுட்டிருப்பாங்களோ.
உங்களுக்கு எந்த ஊர்? எனக்கு திருப்பூருங்க. முத்து சுரேஷ் எனக்கு Tiruppur. Siva Siva like done, thank you. Like support all friends please. Jeevanandan Jeeva super super super, thank you. உங்கள் மேல் கோபம் இருந்தால் நான் தான் சொல்கிறேன். எப்பேற்பட்ட பெரிய ஆளாக இருந்தால் நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டேன். எனக்கு பிடிக்காதென்றால். அப்படியா? Okay super Subbu, thank you. அப்போ என் மேலே கோபம் இல்லையா? நன்றி. உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசு. ஏன் ஸ்வேதா ஸ்ரீ ஏன் இப்படி சொல்கிறீங்க? ஹாய்மா ஹாய். பக்கத்தில் இருப்பது கீர்த்தனா தங்கம். ஆமாம், நேற்று நான் ஸ்கூல் விட்டு வரும்போது அங்கே ஒரு தோட்டத்தில் தேங்காய் பறிச்சிட்டு இருந்தாங்க. குத்தகைக்கு விட்ருப்பாங்களாட்டுருக்குது. குத்தகைக்காரங்க வந்து பறிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு தேங்காயை ரோட்டில் விட்டு போயிட்டாங்க. நான் போகும்போது பறிச்சிட்டு இருந்தாங்க. திரும்பி வரும்போது எடுத்துகிட்டு அது ஒன்று மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்களா. அதை நான் வரும்போது எடுத்துகிட்டு வந்தேன். அதை உட்காந்து இந்நேரத்துக்கு உரிக்கிறா. வேண்டாம் இந்நேரத்துக்கு உரிக்காதுன்னு சொன்னால் கேட்காம இந்நேரத்துக்கு அந்த கத்தியை வச்சுட்டு உரிச்சிருக்கிறா அவ. யூடியூப் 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 சாப்பிட்டீங்களா? போட்டியா தேங்காயில்?
தேங்காயில போட்டா என்ன இப்போ? ம், தேங்காய் வேணுமா இளநீ வேணுமா?
சே சேலையை தவிர வேறு ட்ரெஸ் இல்லையா? ஏன் சேலையை தவிர வேறு என்ன ட்ரெஸ் போடணும்னு நினைக்கிறீங்க? ஹரிதாஸ் ஹரிதாசன் உங்களுக்கு எந்த ஊர்? நான்
சேலை போட்டாலே இங்க தள்ளி தள்ளி போறாங்க.
ஹலோ. தங்களிடம் உள்ள புடவைகளின் கணக்கை ஒப்படைத்து விடுங்கள், இல்லையேல் தங்கள் வீட்டுக்கு ரைடு வர வாய்ப்புண்டு.
எண்ணில் அடங்காத
ஏன் சார் இப்படி கேட்குறீங்க? டெய்லி ஒரு சேலை கட்டுறேன். நான் இப்போ தான் ஒரு ஐம்பது சேலை எடுத்து வண்டிக்காரங்க வராங்களா அவங்களுக்கு போட்டேன். ஐம்பது.
ஐம்பது சாரி எடுத்து வண்டிக்காரங்களுக்கு போட்டாங்க. அதே ஐம்பது அளவுக்கு சாரி வாங்கி வீட்டில் அடுக்கி வச்சிருக்கா. இவள என்ன பண்றது?
தங்க புள்ள கீர்த்தனா தங்கம் ஒரு ஹாய் சொல்லு முத்துசாமி அங்கிளுக்கு.
ஹாய்.
அங்கிள் சொல்லு.
Hi uncle.
Hi uncle. Phone number phone number like பதினாறு. ஹாய் கீர்த்தனா தங்கம்.
Hi.
Chandrasekaran hi. Hello ma'am, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஐயப்பன் ஐயப்பன் சாப்பிட்டேன். அழகி வாங்க வாங்க. ரமேஷ் என்ன ரமேஷ் எனக்கு இப்படி ஆகிப்போச்சு ரமேஷ், நான் என்ன பண்ணுவேன் ரமேஷ், எனக்கு ஒன்றும் புரியல ரமேஷ், பைத்தியமே பிடிச்சிக்க மாட்டேங்குது. மானிடேஷனுக்கு பண்ணியாச்சு ரமேஷ். அது என்னன்னா ரெண்டாவது ரெண்டாவது ஸ்டெப்பு வந்து ஓகே ஆகி உள்ளே போகவே மாட்டேங்குது. தலை வலிக்குது. ரெண்டு நாளாக நான் போட்டு படாத பாடு பட்டுட்ருக்கேன். ரெண்டாவது ஸ்டெப்பில் அப்படியே நிற்கிது. யார்கிட்டயாவது காசு கொடுத்து பண்ணலான்னா அவங்க ஐடி திருடிடுவாங்கன்னு வேண்டாங்கிறாங்க. முட்டு ராம் ராம், உங்களுடைய பெயர் என்ன பெயர்? ரேவதி. ரேவதி, உங்களுக்கு தென்காசி தெரியுமா? தெரியாது, சத்தியமாக தெரியாது. உங்கள் மேல் கோபப்படுவது எப்படி? தெரியலையே, நீங்கள் தான் கோபமாக போனீங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? ஏழுமலை சாப்பிட்டேன். நான் கேரளா. ஹரிதாசன் வாங்க வாங்க. நீங்கள் கேரளாங்கிறதுனால நான் வந்து மாடர்ன் ட்ரெஸ்லாம் போட முடியாது, எனக்கு சேரீ தான் பிடிக்கும். என்னுடைய பெயர் தங்கராஜ். உங்களுடைய பெயர் என்ன? வாங்க வாங்க தங்கராஜ். என்னோட பேர் Revathi. Nice Narayanan, thank you. Smile thank you. அவங்க நம்பர் நூறு. பதினெட்டாவது லைக் போட்டாச்சு. சூப்பர் சுப்பு. வணக்கம். ஹலோ. இப்படி பேச்சுனா நீங்கள் ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் தனி கட்சி ஆரம்பிக்க வாய்ப்பு உள்ளது. வாழ்த்துக்கள். என்ன பேசுனேன்?
உன் வாய்க்கு
Murthy sir, just different dress மாதிரி போடுங்க. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. கீர்த்தனா தங்கம், நீங்கள் வைத்த டீ சூப்பர்.
திறமைகளோடு வளர்ந்தவர்கள்.
கேட்டாங்களா உங்களைய? ஆ, உங்களை கேட்டாங்களா என்ன?
திறமைகளோடு வளர்ந்தவர்கள்.
ஹாய் அழகி,
அம்மா சொல்லுமா சொல்லுமா.
எந்த ஊர் அக்கா? தலையில் மூளை அதிகமாக இருந்தால் தான் தலை வலிக்கும். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில மூர்த்தி சார்.
அது எங்கெங்க இருக்கு?
மானிடேஷன் பண்ணி பண்ணி ரெண்டு நாளாக தலை வலிக்குது. எனக்கு சேனல் என்ன ஆகுமோன்னு பயமாக வேற இருக்குது எனக்கு. இதனால தான் காலையிலேருந்து நான் ஒரு வீடியோ கூட போடலை. டென்ஷன் ஆகி அப்படியே உட்காந்துட்டேன். உங் உங்கள் வெயிட் என்ன? என்னோடய வெயிட் நூற்றம்பது.
இன்னைக்குதான் சொல்லியிருக்கா.
குட் நைட் பாப்பா, குட் நைட்டுப்பா. Hi super madam, super madam, super. எதுக்கு நூற்றம்பது கிலோ நத்துக்கா? கடல் காதல் மன்னன் வாங்க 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 வாங்க. வணக்கம் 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 வணக்கம். ஆரேம் பவித்ரா தங்கம் டீ வைத்து நான் பார்த்ததில்லை, இனிமேல் அவங்க டீ வைக்க வாய்ப்பில்லை. உங்களுக்கு வாய் வாய் சரியில்லைன்றது சரியா இருக்கு முத்துசாமி, உங்களுக்கு வாய் சரியில்லைன்றது கரெக்டாக இருக்கு.
அவன்
சுபக்ஷ்கா ஹாய், ஜீவா தேவி ஹாய். எந்த பொன்சாமி வேறு எந்த உடையில் இருந்தால் சேரி தான், அதுதான் ரேவதி. கடவுள் சோதிப்பார், கைவிட மாட்டார், கவலைப்படாதே ரேவதி. என்ன செய்யறதுனே தெரியல ரமேஷ். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு ஓகே ஆயிடுச்சு. ரெண்டாவது ஸ்டெப்பில் போய் எல்லா ப்ரூஃபும் கரெக்டாக கொடுத்து அது மறுபடியும் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஸ்டார்ட்னு ஸ்டார்ட்லேயே வந்து நிற்கிது. என்ன செய்ய, ஒரு வாரமாக அந்த டென்ஷன் எனக்கு தலைவலியும் இன்னைக்கு குறையவே மாட்டேங்குது. ஹாய் ரேவதி டீச்சர், வாங்க வாங்க, வணக்கம். இது ஒரு வருஷம் ஓ நீங்களும் நானும் கரெக்டாக ஒரே டைமில் தான் ஓப்பன் பண்ணேன்னு நினைக்கிறேன். அப்போ தான் கரெக்டாக நீங்கள் ஓப்பன் பண்ணி ரன் ஆகி வந்துட்டு இருக்கும்போது தான் நானும் ஓப்பன் பண்ணியிருந்தேன். ஒன் ஒரு பதிமூணு மாதம் ஆச்சு நான் சேனல் ஓப்பன் பண்ணி. எந்த ஊர் அழகி? நான் வந்து திருப்பூர் அழகி.
பக்கத்தூர் தான்.
உங்கள் வெயிட் என்னம்மா? என் வெயிட்டை கேட்டு என்ன பண்ண போகிறீங்க? என்ன தூக்கவா போகிறீங்க? ஹாய், எல்லாம் நன்மைக்கு, கவலை வேண்டாம். Thank you sir, thank you.
தூங்குனீங்கன்னா எப்படியும் மலை அடிவாரத்துக்கு போயிட வேண்டியதுதான்.
அளவுக்கு அதிகமான அலங்காரம், அரைகுறை ஆடை தவிர்த்து அம்சமான ஒப்பனையில் அழகான உடையில் நேர்த்தியில் பெண் அவள் உலக அழகியே. பாபு சூப்பர், என் புள்ள பெருமூச்சு விட்றா. Super super super. Balamurugan hi. அன்பு ரேவதி லைக் டன். நந்தகுமார் வாங்க வாங்க வாங்க. எங்கே கோமதி அம்மா ரெண்டு நாளாக காணோம் லைவில். நேற்று நேற்று வந்தாங்களா? நேற்று வரலன்னு நினைக்கிறேன். நேற்று லைவ் வர்றதுக்குள்ளே என் லைவ் கட் ஆகிடுச்சு. ஹாய் சுபக்ஷா, சுபக்ஷா ஆமாங்க. நவாப்பழமே வணக்கம். ஐயோ கடவுளே. ஹாய் அக்கா. Sadiq like done like done. Hi madam. Face smile eyes very cute, thank you. உங்கள் வெயிட் நூற்றம்பது கிலோவா? ஆமாம். Hi channel.
சேனல் டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கோங்கம்மா. கண்டிப்பாக சார். அதுவும் நான் பைத்தியமே போய் எத்தனை வீடியோ பார்த்து பார்த்து டெய்லியும் நெட்டு வேறு, என் நெட்டு மூணு ஜிபி முடிஞ்சு மறுபடியும் அன்லிமிட்டட் நெட்டு வேறு போடுறேன் நான். ஹாய், என்ன சாப்பிட்டீங்க? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா கண்ணே? கண்ணாடி எடுத்து கொடுக்கண்ணே. சாப்பிட்டேன் தானே பால், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கண்ணாடி வந்து எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது? பகல்லே பசுமாடு தெரியாது உனக்கு, நைட்லேயே எருமாடு தெரிய போகுது. என்னுடைய வெயிட் ஆயிரத்தி ஐநூறா? ஐயாதுரை சூப்பர். ஹாய், எந்த ஊர்? நான் திருப்பூர் அல்லவா? நான் திருப்பூர் அல்லவா? ஹாய் பாய்ஸ், டிஜே பாய்ஸ் அக்கா, வேர் are you from? நான் திருப்பூர். சோ சோலமோன்.
சாலமன்.
ஆஹா, சோலமோன். நான் பதிமூணு கிலோ.
சோலமனா சாலமனா?
எஸ்ஓஎல்ஓ.
சாலமன் தான்.
சாலமனா? அதே போல் சாலமன் வரும்.
சாலமன் சாலமன்.
சாலமனா? ஓகே. நான் பதிமூணு கிலோ வெயிட்டு பதிமூணு, வயசு பதிமூணு. அப்புறம் ம் சங்கர் ஹாய். ரேவதி சாப்பிட்டியா?
பதிமூணு கிலோ ரெண்டு
ராஜா வேலுசாமி சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
எனக்கு குழந்தையே எட்டு கிலோ என்னமோ இருந்தது.
சொல்லுங்கள். நம்ம லைவில் உள்ளவங்க அனைவரும் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்? நான் திருப்பூர். அஜித், நானும் அதே கமெண்ட் தான், கடவுளுக்கு சமமான கமெண்ட். அதை சரியாக படிக்கவில்லை. அப்படியா? கண்ணு தெரியல சுப்பு, இப்போ கண்ணாடி போட்ட கரெக்டாக படிச்சிடறேனுமே. புன்னகை சக்தி வாய்ந்தது. நம்மை நேசிப்பவர்க்கு மகிழ்ச்சியாய், வெ வெறுப்பவருக்கு தண்டனையாய். சூப்பர். ஆமாம், நம்மளை வெறுக்கிறவங்களுக்கு சிரித்து வெறுப்பேற்றணும். நம்மளை ரசிக்கிறவங்களுக்கு சிரித்து, எப்படி ரசிக்கிறவங்களுக்கு சிரித்து சந்தோஷப்படுத்தணும்.
சிரிச்சு சந்தோஷப்பட்டுக்கணும்.
பரமேஷ் ஹாய். ஹாய் ரேவதி, சாப்பிட்டீங்களா? Are you? Like போட்டாச்சு. சந்திரசேகரன் thank you. Hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். You can call me அக்கா. ஹாய், சாப்பிட்டீங்களா? கண்ணாடி உனக்கு தேவையில்லாத வேலை. எது எது தேவையில்லாத வேலை சூர்யா? எனக்கு பதிமூணு ராசியான நண்பர். அப்படியா? பாலா ஹாய். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
தெரிஞ்சுக்கிட்டேன்னா உனக்கு பரவாயில்ல.
இங்க வா.
ஆன்ட்டி கரிப்ப அலாரம்.
ஃபஸ்ட்டு இங்க வா.
சரணுங்க
வந்துட்டு வா.
மாலை வணக்கம். மூர்த்தி சார், நம்ம சரணுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான் தெரியுமா?
எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? எந்த வேலை?
அவ்வளோதான் போச்சு.
கமலி ராணி ஹாய் வாங்க. செந்தில் பாண்டி ஹாய். பவித்ரா தங்கம் hi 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 வாங்க வாங்க வணக்கம்.
உண்மையாலுமே என்னடி இதெல்லாம் எங்களுக்கு
வாழ்க்கை எதை பரிசளித்தாலும் நீங்கள் புன்னகையை பரிசளிக்க மறக்காதீர்கள். Super super, thank you Babu F F. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு.
புன்னகையை பத்தி உனக்கா சொல்லித் தராங்க? எந்நேரமும் முப்பத்தி ரெண்டையும் முப்பத்தி ரெண்டு பள்ளியும் காட்டிட்டு நிற்கிறோம். ஒன்னே வாசம் காட்டுவாங்க, பாதி உள்ள ஒடிச்சிருக்காங்க.
நாளைக்கு அலாரம் வைக்க. அக்கா எனக்கு எஜமான் படத்தில் உள்ள பாட்டு வேலன்குச்சி நான் வளைச்சி வில்லு வண்டி செஞ்சு தரேன், அந்த வரியை பாடவும் ப்ளீஸ். எப்படி வீடியோ போடுறதா பாட்டு பாடுறதா? பாட்டு பாட தெரியாது எனக்கு, ஆனால் வேணா வீடியோ வேணா போடுறேன் நான். மணி என்ன? மணி பத்தரை. நீங்கள் மூக்குத்தி போடுங்க நல்லா இருக்கும், நிறைய பேர் சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக போட்டுக்கலாம். என்னுடைய சப்ஸ்கிரைபர் விருப்பமே என்னுடைய விருப்பம். ஹாய் அக்கா, look like a teacher, thank you. கண்ணாடியில் தளபதி சோபனா மாதிரி இருக்கு. சூப்பர். மூர்த்தி சார் இருக்கீங்களா? Devi Devi hi. One four three hi அக்கா. தேவி தேவி ஹாய். எங்கள் ஊரில் எட்டு மணி. எங்கள் ஊரில் வந்து மணி பத்தரை. உள்ளேன் ஐயா,
என்ன
உள்ளேன் ஐயா.
வயிற்றுல என்ன அடிக்கிறோம்?
என்ன?
அம்மா அடிக்கிறோம்மா.
ஹாய் தேவி. வயோஜோ குவைத் அப்படியா? வணக்கம் சார், குவைத்தில் இருக்கீங்களா? Okay okay. Kamali வா வானவில் ஐடி பேரை பற்றியா? ராத்திரி நேரத்தில் தூது விட்டு ராத்திரி நேரத்து அது என்னது? எங்கள் ஊரில் மணி பதிமூணு.
ஒரு போலீஸே கொலை பண்ணுது. எந்த ஒரு நியாயம் இதெல்லாம்?
What happened அக்கா? ஹாய் அக்கா. ஸோ பட் என்ன அக்கா என்ன நினைப்பாங்க? ஞாபகம் இருக்கா அக்கா? என்னைய ஞாபகம் இருக்கா அக்கா? இம் இமான், நான் உங்கள் பேரை படிக்கவே இல்லை. உங்களை எப்படி நான் மறக்க முடியும்? ம் என்னாச்சு இமான், ஏன் வர மாட்டீங்க லைவுக்கு? ரொம்ப நாளாச்சு, கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆச்சுன்னு நினைக்கிறேன். நீங்கள் ரெண்டு மூணு மாதமே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன் வர்றதில்ல? என்னாச்சு? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
Anthony Raj hi, love you.
வெறுப்பேத்துறான்.
ஏய் நீ ஏதாவது லூஸ் தனமாக பண்ணிட்டு. அக்கா நீங்கள் அழகாக இருக்கீங்க, thank you.
பேண்ட்டை விட்டுடுறான்.
Hi hello Revathi. ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்காத பாடத்தை வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும். அந்த பாடத்தை கற்க மறத்தால் வாழ்க்கை கடினமாகும். Super super, done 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 done. அக்கா அக்கா உங்கள் முகம் நல்லாவே இல்லை, ஏன் தெரியலையே தங்கம். இதெல்லாம் பிறப்பில் வந்தது, அப்படித்தான்ப்பா இருக்கும். இது பிறப்பில் வந்தது, ஒரிஜினல் நேச்சுரல் அப்படி தான் இருக்கும். ஹாய் அக்கா, நான் பாகிஸ்தான் என்னது I am border I am Sathish please. ஆமாம், என்னோடய வீடியோ பாகிஸ்தான் வரைக்கும் வருதா? ஹாய் தர்ஷினி முகமது ஹாய்.
நானும் இங்க உட்காந்துட்டு லைவ்ல வந்துட்டு டெல்லி பண்ணேன்.
இனிய இரவு வணக்கம், நல்லதே நடக்கும் சதீஷ், thank you சக்தி.
நானே தான் திருப்பூர்ல உட்காந்துட்டு டெல்லி அடிக்கிறேன்.
செம்ம ரகலை ரேவதி, ரேவ செம்ம ரகலை போல ரேவதி தங்கம். ஐயோ ரெண்டும் சேர்ந்து அடிச்சுக்குது முட்டுசாமி. பொழுதுக்கும் இந்த பவித்ரா போட்டு அந்த பிள்ளைய அடிச்சுக்கிட்டே தான் இருக்கு.
ஆ தேவையில்லாம சொல்லிட்டு இருந்தேன்னா நம்ம பொழுதுக்கு நான் அடிச்சேன்னு வந்து பாத்தியா? நடக்கிறத சொல்லு, தேவையில்லாம சொல்லாத.
தேவன் தேவன் ஹாய். இப்போ தான் எல்லோரும் பார்த்தாங்களா அப்படின்னா.
அம்மா என்ன அடிச்சாம்மா.
ஹாய் ஹாய் ரேவதி மேடம் வாங்க, வணக்கம்.
ஐயோ அரைஞ்சு விடுவோம்ல, ஓடி போயிரு.
வெங்கடேஸ்வரன் சுரேஷ் ஹாய். உங்கள் முகத்துக்கு ரெட் கலர் ஒயிட் அடிக்க
பேசுறது அப்படி. அம்மா என்ன அடிச்சிட்டோம்மா.
கலர் பெயிண்டிங் அடிக்க ரேவதி தங்கம். அப்படியா, வேண்டாம் அக்கா.
அம்மா என்ன அடிச்சிட்டோம் பாருங்க, திரும்பி கிண்டுறா.
சாப்பிட்டீங்களா? மோகன் மோகன் நான் சாப்பிட்டேன் மோகன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நேரம் சரியில்லை.
வேலை முடிந்து விட்டது, இனிமேல் தானா?
கிண்டுறாம்மா, கிண்டுறாம்மா, பாரும்மா கிண்டுறா.
அம்மா சாப்பிட்டாச்சா? நைட் என்ன சாப்பிட்டேன்? ஸ்பெஷல் வீட்டில் இன்னைக்கு. சாரி அம்மா, கோச்சிக்க லேட்டு.
நீ கிண்டிட்டாமா அவ என்ன நீ கிண்டிட்டா அவ கிண்டா.
நீ அவர்கிட்ட பேசாத, அவர்கிட்ட பேசாத. என்ன ரேவதி காலையில் கிச்சன் லைவ் வருவதில்லை? வந்துட்டு தான் இருக்கேன், இன்னைக்கு கூட வந்தேன். பவித்ரா தங்கம் பாப்பாவை அடிக்காதீங்க. நூறு வெற்றியை கற்றுக் கொடுக்காத பாடத்தை ஒரு தோல்வி கற்று கொடுத்து விடும். தோல்வி இதில் வந்து இன்னும் தோல்வி அடையலை, பட் வெற்றியை நோக்கி இன்னும் வெற்றி சேரல.
ரெண்டுத்துக்கும் நடுவுல நிக்கு. ரெண்டுத்துக்கும் நடுவுல.
ரெண்டுக்கும் நடுவில் நிற்கிது.
ம்
அது என் கையும் காலும் வச்சுட்டு நான் கம்முன்னு இருந்திருக்கணும்.
ஏய் வேணாம்மா, அந்த பிள்ளை அடிச்சு போடுவேன் சும்மா நான் வந்து வம்பிழுத்துட்டு இருக்கு.
கையை என்னம்மா உனக்கு பிரச்சனை?
அரைஞ்சிடுவேன்.
போய்.
இந்த இப்படி காட்டுறதுக்கு தான்.
இதுக்காக நான் ஒரு வருஷமாக பாடுபட்டிருக்கேன், ஒரு வருஷமாக பாடுபட்டிருக்கேன்.
நான் பைத்தியம் நிக்கிட்டான்.
அம்மா சாப்பிட்டாச்சா? நைட் என்ன ஸ்பெஷல் வீட்டில் இன்னைக்கு? சாரி அம்மா கொஞ்சம் லேட்டு. ஓகே தங்க, ஓகே பரவாயில்ல விடுங்க. சாப்பிட்டீங்களா சொல்லுங்கள்.
Hi Shankar Kumar hi. கண்ணாடி அத்தை, எனக்கு ஒரு டவுட். என்னம்மா? லில்லி புட்டு புட்டு, என்ன டவுட்டு? துன்பத்தில் கிடைக்கும் அனுபவம் துணிச்சல் தரும். Babu super, you are very nice, thank you. எனக்கும் ஒரு இடம் உண்டு யூடியூப்ல, அது எனக்கும் ஒரு இடம் உண்டு. <laughs> You are very nice. நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு உள்ளே போங்க.
உங்ககிட்ட கம்முன்னு தான் உட்காந்துருக்க. வேணும்னே பண்ற. அவளை அடிச்சிட்டேன்னா அப்புறம் நீங்க கேட்கக்கூடாது.
ஏய், என்ன பழக்கம்? அறுபத்தி மூணு பேர் சைலண்ட் வாட்சில் இருக்கீங்க.
அங்கே என்ன கடிக்குது?
ஒரு லைக் போடக்கூடாதா? ஒரு கமெண்ட் போடக்கூடாதா?
போகாத, தங்க மீன் இருக்கு. அஞ்சு பக்கத்துல.
நல்லவங்களே, நாளும் தெரிஞ்சவர்களே, ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட்டை போடுங்க.
லைவ்ல எனக்கு எதுக்குமா அடிக்கிற?
எனக்கு
அடிச்சு
என் அன்பு உள்ளங்களே, ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் போடுங்க.
வரியா மேல போலாம். ஆ
மறுபடியும் இருபது நிமிஷம் ஆன உடனே நம்ம லைவ்ல வந்து கமெண்ட் காட்ட மாட்டேங்குது.
நீ போ, அப்புறம் நான் வரேன். வா, சொன்னா கேளு. வா
எனக்கு ஒரு கமெண்ட் கூட வரல.
வா. குடும்பம் போனா என்னடி? வா.
என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியலையே, ஏன் வர மாட்டேங்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல போங்க.
என்ன வர மாட்டேங்குது?
கமெண்ட் கரெக்டாக இருபது நிமிஷம் ஆகி அதுலேயும் வரல, அந்த லைவ்லேயும் இதுலேயும் இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, லைவ்ல வர மாட்டேங்குது.
என்ன ஏதாவது சமைச்சு விட்டியா முன்னாடி? நூறு இருபது நிமிஷம் போடு. காலு வர வலிக்குது.
முடியுது.
ஏய், நான் வந்து போ, நான் கால் வலிக்குதுன்னு இருக்கேன், தூங்கிட்டு இருக்காள். அடிச்சு வா வா வாடி வா.
அம்மா யாராவது லைக் போடுங்கம்மா, வருதா வரலையானாவது நான் பார்க்குறேன். எனக்கு காட்டவே மாட்டேங்குது.
எனக்கு ஒன்று கூட வரல, ஒரு கமெண்ட் கூட வரல. யாராவது ஒரு கமெண்ட் போடுறீங்களா இல்லையா? இது என்ன வியாதியா செல்லுக்கு? முத்துசாமி ஒரு கமெண்ட் பண்ணுங்க. முத்து சார் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு வரல முத்து சார், முத்துசாமி எனக்கு வரல. பாபு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு வரமாட்டேங்குது. எனக்கு கமெண்ட் காட்ட மாட்டேங்குதுங்க. யாரெல்லாம் கமெண்ட் போட்டுட்ருக்கீங்களா? எனக்கு ஒன்று கூட காட்ட மாட்டேங்குது. அது என்ன சங்கர் குமார் your you very நைஸ்னு போட்டிருக்காரு, அதோட ஸ்டாப் ஆகி நிற்கிது. எனக்கும் ஒரு இடம் உண்டு. எம்மா எனக்கு காட்ட மாட்டேங்குதுமா, என்ன செய்யறது? இன்னொரு மூணு நிமிஷம் நான் கழிச்சு லைவை கட் பண்ண போகிறேன். ஒரு கமெண்ட் கூட எனக்கு காட்டல.
ஐயையோ.